வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு அழகான கிளி இங்கே நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கிற 45 ஃபீட் ரோட்டில் இருக்கிற ஒரு பெட்ரோல் பங்கில் பெரிய கூண்டு வச்சு அதில் கிளி வச்சுருப்பாங்க. இந்த ஆப்பிரிக்கன் கிளி, பெரிய கிளிகள். அந்த கிளி வளர்ப்பு பற்றி கொஞ்சம் படிக்கும்போது, இதற்காக கிளி வளர்ப்பு பற்றி பல நூறு புத்தகங்கள் இருக்கிறது. அந்த மாதிரி சில புத்தகங்களை படிக்கிறது நல்லது. முக்கிய விஷயம், நாயை விட கிளியிடம் நீங்கள் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் உள்மனத்தை எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் கிளிக்கு உண்டு என்கிறார்கள். நாய்கள் சில வருஷங்களில் இருந்துவிடும். மக்காவு போன்ற பெரிய சைஸ் கிளி வளர்த்தால் அதற்கு நீங்கள் உயில் எழுதி வைக்க வேண்டியிருக்கும். அது 100 வயது வரை கூட வாழும். உலகெங்கும் 80 வயது 90 வயது கிளிகள் நிறைய உண்டு. ஆல் அபவுட் பேரட்ஸ் என்ற புத்தகத்தில் லூயிஸ் என்ற கிளி பற்றிய தகவல்கள் படித்த போது ஆச்சரியமாக இருந்தது. லூயிஸை உயிருக்கு உயிராக நேசித்த கனடா நாட்டைச் சேர்ந்த விக்டோரியா வில்சன் என்னும் பெண்மணி தன் உயிலின் லூயிஸ் உயிரோடு இருக்கும் வரை தன் பங்களா அதற்குத்தான் சொந்தம் என்றும், நம்பிக்கைக்கு பாத்திரமான தோட்டக்காரர் வாங் வா யூ அதன் பாதுகாவலராக இருப்பார் என்றும் எழுதி வைத்துவிட்டு ஜூலை 1949இல் இறந்து போகிறார். அப்போது லூயிஸுக்கு 69 வயது. அதற்கு பிறகு 17 ஆண்டுகள் அதை கவனித்து கொண்ட வாங் இறந்த பிறகும் லூயிஸ் சாக மறுத்தது. திருமதி வில்சன் வளர்த்த மற்ற எல்லா பறவைகளும் ஒவ்வொன்றாக இறந்துவிட்டன. அந்த பிரம்மாண்ட பங்களாவுக்கு அதிபதியாக தன்னந்தனியாக லூயிஸ் மட்டும் தொடர்ந்து வாழ்ந்து செஞ்சுரி போட்டது. அந்த வீட்டை சுற்றிலும் அடுக்குமாடி கட்டிடங்கள் வந்துவிட்டன. ரியல் எஸ்டேட்காரர்கள் லூயிஸ் இறப்பதற்காக ஆவலோடு காத்து கொண்டிருந்தார்கள். லூயிஸை கொல்ல முயற்சிகள் கூட நடந்ததாக கேள்வி. கடைசியில் திடீரென்று லூயிஸ் மர்மமான முறையில் காணாமல் போய்விட்டது. மக்கள் பரிதவிக்க அப்பாடா என்று சில தொழிலதிபர்கள் அந்த கட்டடத்தை வாங்கி இடித்து பெரிய அடுக்குமாடி ஹோட்டல் கட்டினார்கள். இப்போது அங்கே உச்சியில் உள்ள ரெஸ்டாரண்ட்டுக்கு parrot house என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். இப்படி கிளிகளை பற்றி பல ஆச்சரியமான தகவல்கள் உண்டு. இன்றைய daily learning தலைப்பில் இதை நம்ம கற்றுக்கொண்டு நமது பிள்ளைகளுக்கு ஒரு கிளியை பார்க்கும்போது, டிவியில் கிளியை பார்க்கும்போது இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. வாழ்க வளமுடன்.